ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஷ்யாவோட எண்ணெய் பிரச்சனை. இந்த ரஷ்யாவோட எண்ணெய் பிரச்சனை அளவுக்கு அதிகமா உயர போகுது. இதனால ஒரு ஒரு நாட்டுக்குமே பிரச்சனை தான். முக்கியமா இந்தியால அளவுக்கு அதிகமா பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு பல வருட காலங்களா எண்ணெயை ரொம்ப கம்மியான விலையில வாங்கிட்டு இருக்கோம். இந்தியால 80% எண்ணெய் பொருட்கள் வந்து இம்போர்ட் பண்ணி தான் வாங்கிட்டு இருக்கோம். வாங்கி நிறைய நாடுகளுக்கு சேல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கெல்லாம் ஆப்படிக்கிற விதமா இப்போ வந்து ஒரு சம்பவம் வந்து நடந்துருச்சு. இதுக்கு காரணம் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் தான். கிட்டத்தட்ட அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் பல வருட காலங்களாவே பிரச்சனை வந்து போய்கிட்டே இருக்கு. இரண்டாம் உலக போர் முடிஞ்ச காலகட்டத்துல இருந்து அந்த பிரச்சனை வந்து இன்னும் அளவுக்கு அதிகமானது எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரஷ்யா உக்ரைன் 2022ல ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் ஒரு சின்னதா ஒரு போர் ஆரம்பிச்சிச்சு. இதனால இன்னும் கொஞ்சம் அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஓகேடா அப்ப இதுக்கும் எண்ணெய் விலை உயர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உலகத்திலேயே அதிகமா பெட்ரோல் எடுக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா சவுதி அரேபியா. சவுதி அரேபியால தான் அளவுக்கு அதிகமான பெட்ரோல் வந்து இருக்கு. அதிகமான எண்ணெய் கிணறுகள் வந்து சவுதி அரேபியால இருக்கு. அதுக்கு அடுத்ததா வேர்ல்டு லெவல்ல பாத்தீங்க அப்படின்னா ரஷ்யால மட்டும்தான். ரஷ்யால இருந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட 80% வந்து எண்ணெய் பொருட்கள் வந்து இந்தியா வந்து வாங்கி நிறைய நாடுகளுக்கு வித்துக்கிட்டு இருந்தாங்க. சோ இதனால என்ன ஆச்சு, இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் சின்னதா ஒரு பிரச்சனை வந்து ஆரம்பிக்குது. இதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் ரஷ்யா கிட்ட இருந்து இனிமே நாங்க எண்ணெயை வந்து வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் போட்டு, நீங்க வந்து எனக்கு வந்து கம்மியான கிட்டத்தட்ட $60 பெட்ரோல் வந்து நீங்க வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா கிட்ட ஒரு கோரிக்கை வந்து வைக்கிறாங்க. இதுக்கு ரஷ்யா என்ன பண்றாங்க அப்படின்னா, அதெல்லாம் முடியாது, இவ்வளவு கம்மியான விலைக்கெல்லாம் என்னால பெட்ரோல் கொடுக்க முடியாது, இப்படி கொடுத்தோம் அப்படின்னா நான் எப்படி என்ன, ஏன்னா ரஷ்யா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்கள்ட்ட கிடைக்கக்கூடிய அந்த எண்ணெயை வச்சுதான் நிறைய நாடுகளுக்கு வித்து அவங்களோட டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இதனால அமெரிக்கா என்ன பண்ணுது, இவன் வந்து எண்ணெயை வித்து தான் இவனோட டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு இருக்கான், அதனாலதான் நம்ம வந்து இவனை எடுத்து அடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான விலையில ஃபுல்லா நாங்க கம்மியான விலையில கொடுத்து வாங்குறோம் அப்படின்னு சொல்லவும் ரஷ்யா வந்து ஒத்துக்கல. உடனே ரஷ்யா என்ன பண்றாங்க அப்படின்னா, ஓகே உன்ட்ட விற்கலன்னா என்ன, நாங்க வேற நாடுகள்ட்ட வித்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவுக்கு வந்து ரஷ்யா வந்து தள்ளப்படுறாங்க. சோ இப்படி தள்ளப்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல யார கண்ணுக்கு தெரியறா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியா. இந்தியாவும் ரஷ்யாவும் நிறைய நட்பு நாடு, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ரொம்ப வருட காலமாவே ரஷ்யாவும் இந்தியாவும் ஒரு நட்பு நாடுகளா தான் இருக்காங்க. அமெரிக்காவோட பொருளாதார ரீதியா வந்து நட்பு நாடுல இப்ப வந்து நம்ம வந்து கொஞ்சம் வந்து இணக்கமா போயிட்டு இருக்கோம். நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களும் ட்ரம்ப் வந்தவங்களும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அதிகமா என்ன சொல்றது ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஃப்ரெண்டு அப்படின்ற ஒரு டோன்ல இப்ப இருக்கிறனால அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு நல்ல நட்பு வந்து போயிட்டு இருக்கு. ஆனா ஆரம்ப காலகட்டத்தில இருந்து ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை வந்து போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில என்ன பண்றாங்க அப்படின்னா, ரஷ்யா நாங்க வந்து இந்தியாவுக்கு வந்து 30% அதுல பெட்ரோல் வந்து கொடுக்க போறோம், எண்ணெய் பொருட்கள் வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லுவோமே, இந்தியாவுக்கு வந்து செம்ம ஹாப்பி ஆச்சு. ஓகே, இவ்வளவு கம்மியான விலையில வந்து நம்மளுக்கு எண்ணெய் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியால முக்கியமா 80% இம்போர்ட் பண்ணி தான் வாங்கிட்டு இருக்காங்க எண்ணெய் பொருட்களை. சோ நிறைய எண்ணெயை வந்து வாங்குறாங்க, வாங்கி நிறைய நாடுகளுக்கு அதிகமான விலையில வச்சு விற்கிறாங்க. அதனால இந்தியாவோட அந்த என்ன சொல்றது குரோத் வந்து சூப்பரா நல்லா பூஸ்ட் ஆகி போயிட்டு இருக்கு. இந்தியாவுக்கு ரஷ்யாவுக்கு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து பில்ட் ஆகி போய்கிட்டு இருந்துச்சு. இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அமெரிக்கா வந்து திரும்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த எண்ணெய் பொருட்கள்லாம் அனுப்புவாங்கல்ல, அந்த கண்டெய்னர், அது மட்டும் இல்லாம அந்த கப்பல்கள் ஃபுல்லாவே அமெரிக்காவோடது. சோ அமெரிக்காக்காரன் என்ன பண்றான் அப்படின்னா, இதுக்கான ஒரு இன்சூரன்ஸ் ஒழுங்கா கொடுக்கறது இல்ல, அந்த கப்பல்களை வந்து ஒழுங்கா அனுப்புறது இல்ல. இந்த மாதிரி பிரச்சனையை வந்து அமெரிக்கா நாடுகளும் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்படி ஸ்டார்ட் பண்ணவும் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஓகே நீ கொடுக்கலாம் என்ன, நானே அனுப்புறேன்னு சொல்லிட்டு ரஷ்யா வந்து அவங்களே நிறைய கப்பல்களை தயாரிச்சு அதுக்கு ஒரு நேம் வந்து வச்சிருந்தாங்க. வச்சு இந்தியாவுக்கு வந்து நிறைய பெட்ரோலை வந்து விற்பனை செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்தியால இருந்து பல நாடுகளுக்கு அவங்களோட பெட்ரோல் வந்து போக ஆரம்பிச்சிச்சு. ஓகே, நல்லாதான் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ரஷ்யா தயாரிச்ச அந்த கப்பல்கள் வந்து அளவுக்கு அதிகமா பிரச்சனை ஏற்பட்டு கடலுக்குள்ளேயே மூழ்க ஆரம்பிக்குது. எண்ணெய் பொருட்கள் அந்த எண்ணெய் வந்து சதறி கடலை வந்து நாசமாக்குது. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்து வர ஆரம்பிக்கும். என்ன பண்றாங்க அப்படின்னா, ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு எண்ணெய் பொருட்களை வந்து அனுப்ப முடியவில்லை. சோ இப்படி அனுப்ப முடியாதனால என்ன பண்ணுது அப்படின்னா, இப்ப இந்தியா வந்து அளவுக்கு அதிகமான எண்ணெயை வந்து ரஷ்யா கிட்ட இருந்தா வாங்கிட்டு இருந்தாங்க. இனிமே அப்படி வாங்க முடியாது. சோ இதனால இந்தியால எண்ணெய் பொருட்களோட விலை வந்து இனிமே கணிசமா உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்தியாவோட இந்த சின்ன சின்ன நாடுகள் இருக்குல்ல, ஸ்ரீலங்கா இந்த மாதிரி நாடுகள், அந்த நாடுகளுக்கு மிகப்பெரிய அளவுல வந்து எண்ணெய் பொருட்களோட விலை வந்து தாறுமாறா உயரும். சரி ஓகே, எண்ணெய் பொருட்களோட விலை உயர்ந்தா என்ன, எண்ணெய் தானே உயருது, அதனால ஒண்ணும் பெரிய பாதிப்பு ஏற்பட போறது இல்லையே அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். ஒரு பெட்ரோல் நம்ம ஈஸியா 100 ரூபாய் பெட்ரோலை போட்டு ஊரை சுத்திட்டு வந்துடுறோம். அந்த பெட்ரோல் டீசலை வச்சுதான் நிறைய போக்குவரத்து வந்து டிரான்ஸ்போர்ட் சிஸ்டமே இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்ப வந்து ஜம்மு காஷ்மீர்ல இருந்து ஆப்பிளை எடுத்துட்டு வந்து கீழே தமிழ்நாட்டு கன்னியாகுமரி கொண்டு வரணும்னா பெட்ரோல் தேவை. அந்த பெட்ரோல் விலை உயர்ந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பெட்ரோல் விலை உயர்ந்துச்சு அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் சிஸ்டத்தோட டாக்ஸையும், டாக்ஸ் இல்ல அந்த பணத்தை உயர்த்துவாங்க. இப்போ உயர்த்துறதுனால ஆப்பிளோட விலையும் உயரும். இதனால என்ன சொல்றது, ஒரு இந்த நாடே இந்த உலகமே இயங்கணும் அப்படின்னா அந்த பெட்ரோல் தான் தேவை. அந்த பெட்ரோலோட விலை உயர்ந்துச்சு அப்படின்னா இருக்கக்கூடிய பேசிக்கா கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள்ல இருந்து எல்லா பொருட்களோட விலையுமே தாறுமாறா உயர்றதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அளவுக்கு அதிகமா இருக்கு. சோ இதனால என்ன ஆகும், இதை வந்து தடுக்கிறதுக்கு என்னதான் வழி அப்படின்னா, அவங்க அவங்க நாடுகளே அவங்களோட எனர்ஜியை வந்து புதுசா கிரியேட் பண்ணணும். எடுத்துக்காட்டுக்கு எந்த மாதிரி அப்படின்னா, நிறைய சோலார் எனர்ஜியை வந்து சேவ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து விண்டு மில்ல வச்சு அந்த எனர்ஜியை வந்து சேவ் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா அடுத்த நாடுகளை நம்பி மட்டுமே இல்லாம நம்மளுக்கான எனர்ஜியை நம்மளே மேனுஃபேக்சர் பண்ணா மட்டும்தான் இந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சு கொஞ்சம் நம்ம சேஃபா இருக்க முடியுமே தவிர, ரஷ்யா கிட்ட இருந்து இன்னும் நம்ம தொடர்ந்து எண்ணெய் வாங்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது ஒரு எண்டு கார்டு. அதாவது என்ன சொல்றது, அவ்வளவுதான், அந்த டிஸ்கவுண்ட் வந்து முடிஞ்சிருச்சு, ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. இன்னுமே எண்ணெய் பொருட்களோட விலை உயர்றதுக்கான வாய்ப்பு அளவுக்கு அதிகமா இருக்கு. இதை நம்ம பிரதமர் மோடிஜி அவர்கள் வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு அப்படின்றது தெரியல. ஏன்னா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறதை நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா நம்ம நாடுகள்கிட்ட இருந்து இன்னும் நிறைய நாடுகளுக்கு எண்ணெய் போகுது பாருங்க, அந்த நாடுகளுக்கும் டோட்டலா ஸ்டாப் ஆகும். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு எல்லாத்தையுமே காரணம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தலைவர் ட்ரம்ப் தான். ட்ரம்ப்பும் மோடிஜி அவர்களும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா அமெரிக்காவும் ரஷ்யாவும் பரம எதிரிகள். இதெல்லாம் இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு பாருங்க. இப்ப நம்ம தான் எந்த நாடுகளுக்கு பிரச்சனை வந்தாலும் நடுவுல வந்து இந்தியா உட்காந்துதான் பஞ்சாயம் வச்சு என்ன பண்ண போகுது அப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கு. மத்த நாடுகளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா கூட இந்தியால தான் மிகப்பெரிய வந்து பிரச்சனை வந்து கிரியேட் ஆகுது. நான் போன வீடியோல போட்டிருந்தேன், ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அந்த பிரச்சனை போய் இந்த பிரச்சனை வேற இப்ப புதுசா வந்து கிரியேட் ஆயிருக்கு. எப்படி நம்ம மோடிஜி அவர்கள் வந்து ஹேண்டில் பண்ண போறாரு அப்படின்றதும் எனக்கு வந்து தெரியவில்லை. மக்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? பெட்ரோல் எண்ணெய் அப்படின்றது நம்ம நாட்டுல ரொம்பவே அத்தியாவசியமான ஒண்ணு. நம்மளுக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துக்கே அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதோட ஒரு பிரைஸ் இப்படி ஹைக் ஆச்சு அப்படின்னா, ஆல்ரெடி எனக்கு வந்து நான் சின்ன பையலா இருக்கும்போது, சின்ன பையலா இல்ல, நான் வந்து காலேஜ் முடிச்சுட்டு 2017 ஃபர்ஸ்ட் ஒரு பைக் வாங்கினேன். அந்த பைக் வாங்கும்போது பெட்ரோலோட 1 லிட்டர் பெட்ரோலோட விலை வந்து 56 ரூபாய் 2017ல. இப்ப 2025 கிட்டத்தட்ட 8 வருஷத்துல இப்ப பெட்ரோலோட விலை 105 ரூபாய் கிட்ட வந்துருச்சு. அதோட டபுள் மடங்கு அப்படியே ஆயிடுச்சு கிட்டத்தட்ட 8 வருஷத்துல. ஆல்ரெடி அதிகமா தான் இருக்கு. இதுக்கு மேல இன்னும் அளவுக்கு அதிகமா போச்சு அப்படின்னா நம்மளோட நிலைமையை நீங்களே யோசிச்சு பாருங்க. டெய்லி பெட்ரோல் போடுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதோட வலி. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்கறேன். மறக்காம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் தான் உங்க Theeran. நான் இன்னும் சூப்பரான வீடியோ பார்க்கிறேன். டாடா, பை பை.